யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சாட்சியம் நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சிக்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்ற இடம் தந்தை செல்வா கலையரங்கு. இந்த தந்தை செல்வா கலையரங்கிலே ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கிறது. மக்கள் மனு என்கின்ற அமைப்பிலே ஆரம்பிக்கப்பட்டு சிவில் சமூக கட்டமைப்புகள் இணைந்து தொடர்ச்சியாக அவர்கள் இருவரும் ஒன்றாகி அதன் பின்பு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளோடும் சிவில் சமூக குழுக்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தி எதிர்வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயற்பட்டு வந்தார்கள். அந்த முனைப்பு அது சார்ந்த விடயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்தப்பட்டு இன்றைய இந்த நாளிலே வந்து ஒரு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த இரண்டு கட்சிகளை தவிர்த்து ஏனைய ஏழு கட்சிகளோடு அவர்களோடு சிவில் சமூக குழுக்களும் சிவில் சமூக அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த கையெழுத்து உடன்படிக்கையை கைச்சாத்திட இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுதான் தந்தை செல்வா கலையரங்கத்திலே நடைபெற இருக்கிறது. விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இருக்கிறது. அதே போன்று தர்மலிங்கம் சித்தார்த்தன் தலைமையிலான புலட்டணி இருக்கிறது. தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஐங்கரநேசன் அணி இருக்கிறது. இவ்வாறு ஏழு கட்சிகள் இதிலே அங்கம் வகிக்கிறார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் அணி இருக்கிறது, அதே போல ஸ்ரீகாந்த அணி இருக்கிறது, வேந்தன் தலைமையிலான ஜனநாயக போராளிகள் கட்சி என்று ஏழு தமிழ் தேசிய கட்சிகள், செல்வம் அடைக்கலநாதனுடைய டெலோ உட்பட ஏழு கட்சிகள் இந்த உடன்படிக்கையிலே கைச்சாத்திடப் போகிறார்கள். ஒன்பது அம்ச விடயங்கள் அங்கே உள்ளடக்கப்பட்டு இந்த கைச்சாத்து உடன்படிக்கை செய்யப்படுகிறது. இதில் வந்து சிவில் சமூக அமைப்புகள் சார்பிலும் கைச்சாத்து உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த உடன்படிக்கையினுடைய விளைவுகள், அது சார்ந்த நிகழ்வுகள், அதில் இருக்கின்ற அம்சங்களைத்தான் இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியில் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். குறிப்பாக இதில் என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், இதன் பின்பு அங்கே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய தலைவர்கள் சில விடயங்களை தெரிவித்திருக்கிறார்கள். இது எவ்வாறு சாத்தியப்படுத்தப் போகிறோம், எதற்காக இது உருவாக்கப்பட்டது என்கின்ற விடயம் இருக்கிறது. ஆகவே இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியில் இந்த விடயத்தை தான் உங்கள் முன் நாங்கள் கொண்டு வருகிறோம். நிகழ்வு எவ்வாறு நடைபெறுகிறது, என்னென்ன விடயம் அங்கு நடைபெறுகிறது என்பதை சாட்சியம் நிகழ்ச்சியில் பார்ப்போம், வாருங்கள். தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை சிதைக்கும் நோக்குடன் நிலப்பரப்பு ரீதியாகவும் பன்னாட்டு ரீதியாகவும் மத ரீதியாகவும் என பல்வேறு வழிகளில் இலங்கை தீவில் இனவழிப்பு நடவடிக்கைகள் ஸ்ரீலங்கா அரசினால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
தமிழ் மக்களின் நியாயமான உரிமை போராட்டம் தீவிரவாதமாகவும் பிரிவினைவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரிக்கப்பட்டு வருகிறது. ஈழத்தமிழர்கள் இலங்கை தீவில் ஒரு தேசிய இனமாக இருப்பதும் கேந்திர முக்கியத்துவம் மிக்க புவிசார் அமைவிடத்தை வாழ்விடமாக கொண்டிருப்பதும் அவர்களது பிரதான அரசியல் பலமாகும் எனும் யதார்த்தத்தின் பின்னணியில்தான் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டம் முதலில் பிராந்தியமயமாக்கப்பட்டது, பின்னர் அனைத்துலகமயமாக்கப்பட்டது. நடந்து முடிந்த உள்நாட்டுப் போரில் இனப்படுகொலை செய்யப்பட்ட மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் மக்களின் விவகாரத்தில் பன்னாட்டு சமூகம் காட்டி வந்திருந்த கரிசனைகளை ஸ்ரீலங்கா அரசு எந்த விதத்திலும் பொருட்படுத்தவும் இல்லை, ஆக்கபூர்வமான நடவடிக்கை எதனையும் எடுத்திருக்கவும் இல்லை. அதே நேரத்தில் முள்ளிவாய்க்காலின் பின்னரான கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இலங்கை தீவின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக தமிழ் மக்களிற்கு சம உரிமையை வழங்கும் அரசியல் தீர்வு தொடர்பிலும் எந்த ஒரு நகர்வுகளையும் கூட இதுவரை காலமும் முன்னெடுக்கவில்லை. இனப்படுகொலைக்கு எதிரான நீதியுமின்றி, அரசியல் தீர்வுமின்றி, ஒன்றுபட்ட அரசியல் தலைமைத்துவமின்றி பாரபட்சங்களும் அடக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் ஆக்கிரமிப்புகளும் அழிப்புகளும் பிரித்தாளுகையும் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு அரசியல் பொருளாதார இராணுவ சூழலின் தந்திரங்களும் தமிழ் மக்களின் தேசிய இருப்பு கேள்விக்குள்ளாக்கி நிற்கிறது. இவ்வாறான வரலாற்று உண்மைகளின் அடிப்படையிலும் இதுவரை காலத்திலான அனுபவங்களின் அடிப்படையிலும் ஸ்ரீலங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசு தலைவர் தேர்தலை தமிழ் மக்கள் தரப்பில் சேன்முனைப்புடன் எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தேவையும் அவசியமும் எழுந்திருக்கிறது. இந்த யதார்த்தத்தின் பின்னணியில் தமிழ் தேசத்தின் மக்களை ஒன்றுபடுத்துவது எனும் பிரதான நோக்கோடு எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்றும் தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணக்கம் கண்டுள்ளன. அத்துடன் இதனை செயல்முனைவுடன் கையாளும் நோக்கில் பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கையையும் மேற்கொள்வதென்றும் முடிவு கொள்ளப்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் இவ்வுடன்படிக்கையின் சமதரப்புகள் எனும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை பின்வரும் அடிப்படையில் புரிந்துணர்வு ஒன்றினை ஏற்படுத்திக் கொள்கின்றன. ஒன்று, தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை இவ்வுடன்படிக்கையில் சமதரப்பினர் எனும் வகையில் இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என அழைக்கப்படும். இவ்வுடன்படிக்கையின் பிரகாரம் உருவாக்கப்படும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து தமிழ் மக்களின் அபிலாசைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என தீர்மானித்துள்ளது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பானது தமிழ் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்கள், பரப்புரைகளை முன்னெடுத்தல் போன்ற அனைத்து அவசியமான செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கும் நிர்வகிப்பதற்குமான துணைக்குழுக்களை தேவைக்கேற்ப உருவாக்கும் அதிகாரங்களை கொண்டிருக்கும்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பால் பொது வேட்பாளர் நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்படும் குறித்த துணைக்குழுக்கள் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றும். தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருதப்படுதல் வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது பொது வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுபவருடனும் அவர் எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பில் உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகிறாரோ அந்த நபருடனும் அந்த கட்சியுடனும் அவசியமானதும் உகந்ததுமான உடன்படிக்கையை தனித்தனியே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகிய இருதரப்பும் ஒரு பொது கட்டமைப்பாக செயற்படுபவர்கள் எனும் அடிப்படையில் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்பதில் இணக்கம் காணப்படுவதுடன் வழிகாட்டல் நெறிமுறைகள் ஒன்றை உருவாக்கிக் கொள்வது எனும் இணக்கம் இதற்காக காணப்படுகிறது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உடன்பாடுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும் போது அவர்களை உள்வாங்கிக் கொள்வதென்றும் இணக்கம் காணப்படுகிறது. தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்து செயற்படுவது என இருதரப்பு மேலும் இணங்கிக் கொள்கின்றது என ஒன்பது புரிந்துணர்வுகள் அடங்கிய உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
இது மீண்டும் தொடங்கும் மிடுக்கு. மகாகவி உருத்திரமூர்த்தியின் வார்த்தைகளில் சொன்னால் இது மீண்டும் தொடங்கும் மிடுக்கு. அந்த அடிப்படையில் ஒரு நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து கட்டமைப்புகளையும் மக்களமைப்புகளையும் நிறுவனங்களையும் உருவாக்கிய ஒரு மக்கள் கூட்டம் மீண்டும் இப்பொழுது ஒரு கட்டமைப்பை, ஒரு பொது கட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறது. இது எங்களுடைய செழிப்பான பாரம்பரியத்தில் ஆ பாரம்பரியத்தில் ஆக பிந்திய ஒரு கட்டமைப்பு. இது இந்த நாளுக்குரிய முக்கியத்துவம். இரண்டாவது, தமிழில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற விஷயம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கருத்துருவாக்கமாக இருக்கிறது, அறிக்கைகளாக இருக்கிறது, சில கட்சிகளில் வேணவாக இருக்கிறது. ஆனால் இதற்கு மங்கால் அது செயலுரு பெற முடியவில்லை. கடந்த பொதுத் தேர்தலின் போது தமிழ் மக்கள் பேரவையால் ஒரு சுயாதீன குழு உருவாக்கப்பட்டது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே நகர முடியலை. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் இப்பொழுது கட்டமைப்பு சார்ந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களின் வாக்குகள் வெற்று காசோலைகளாக தென்னிலங்கைக்கு வழங்கப்பட்டன. ஆனால் நாங்கள் வெற்று காசோலைகள் வெற்று காசோலைகளான வாக்குகளை கொண்ட மக்கள் அல்ல. பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் இருக்கும் மக்கள். கேந்திர முக்கியத்துவம் மிக்க ஒரு இடத்தில் இருக்கிறோம். எங்களுடைய வாக்குகள் கேந்திர முக்கியத்துவம் மிக்கவை, ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் ஓட்டர்ஸ். நாங்கள் கேந்திர முக்கியத்துவம் மிக்க வாக்காளர்கள். ஆனால் அந்த கேந்திர முக்கியத்துவம் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு ஆட்சி மாற்றத்தின் போது எங்கள் வாக்குகள் தேவைப்படுகின்றன. இப்பொழுதும் தான் இந்த அடிப்படையில் கேந்திர முக்கியத்துவம் மிக்க கேந்திர முக்கியத்துவம் மிக்க வாக்குகளை பெற்ற மக்கள் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக தங்கள் வாக்குகளை வெற்று காசோலைகளாக வழங்கி வந்தார்கள். அந்த நிலையை மாற்றுவோம். நாங்கள் எந்தெந்த தென்னிலங்கை வேட்பாளர்களோடு சமரசத்துக்கு போனோமோ அல்லது டீலுக்கு போனோமோ அல்லது அவர்களோடு நம் அவர்களிடம் நம்பிக்கை வைத்தோமோ அவர்கள் யாருமே எதையுமே எங்களுக்கு செய்யவில்லை. அதைவிட முக்கியமாக அவர்களில் யாருமே தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களில் யாருமே அந்த இனப்படுகொலைக்காக மன்னிப்பு கேட்கவில்லை. அவர்களில் ஒருவர் கூட முள்ளிவாய்க்காலில் ஒரு பூவை கூட வைக்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் ஒரு பூவை கூட வைத்து அஞ்சலி செய்யாத இந்த தென்னிலங்கை தலைவர்கள் இப்பொழுது எங்கள் சுவர்களில் தங்கள் பெரிய பெரிய வண்ண சுவரொட்டிகளை ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களின் மனதில் என்ன ஒட்டி கொண்டிருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியுமா? இல்லை. தமிழ் மக்கள் மனதில் ஒட்டி கொண்டிருப்பதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். தமிழ் மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். ஏனென்றால் தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் பொது நிலைப்பாடு. தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் ஐக்கியம்தான். நாங்கள் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவோம். தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதுதான் தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு. தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதன் மூலம் தமிழ் மக்களை ஒரு பெரிய அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றலாம். அதை வைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யலாம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்களை ஒரு ஆக்க சக்தியாக மாற்றுவது, ஒன்றுபட்ட ஆக்க சக்தியாக மாற்றுவது, அந்த அடிப்படையில் இந்த பொதுக்கட்டமைப்பானது எப்பொழுதும் திறந்தே இருக்கும். இது ஒரு மூடின கட்டமைப்பு அல்ல. இந்த கட்டமைப்புக்குள் இணையக்கூடிய எல்லா கட்சிகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த கட்டமைப்புக்குள் முன்பு வேறு அரசியல் நிலைப்பாடோடு இருந்தவர்கள் பண்புரு மாற்றத்துக்கு உள்ளாகி இந்த கட்சி இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த கட்டமைப்பு திறக்கப்பட்டே இருக்கிறது. இந்த பொதுக்கட்டமைப்பானது வரக்கூடிய எல்லா புதிய உள்நுழைவுகளுக்குமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மூடிய கட்டமைப்பு அல்ல. ஏனென்றால் எங்களுடைய இறுதி இலக்கு தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவது, தமிழ் மக்களை ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக மாற்றுவது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். தமிழ் மக்களை ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக, தமிழ் மக்கள் ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக மாறி தமிழ் பொது வேட்பாளருக்கு வேட்ப வாக்களிப்பார்களாக இருந்தால் முதலாவதாக தமிழ் மக்கள் தாங்கள் ஒரு தேசமாக திரண்டு விட்டார்கள் என்ற செய்தி தென்னிலங்கைக்கும் உலகத்துக்கும் போகும். இரண்டாவதாக பின் தெரிவு செய்யப்பட போகின்ற அந்த தென்னிலங்கை வேட்பாளர் தமிழ் மக்களின் ஆணையை பெறாதவர் என்பது அவருடைய அந்தஸ்தை குறைக்கும். மூன்றாவதாக அவருக்கு கிடைக்கக்கூடிய பெருந்தொகை வாக்கை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய மக்கள் ஆணைக்குரிய அங்கீகாரமும் குறையும். எனவே தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் எதிர்காலத்தில் தெரிவு செய்யப்படக்கூடிய ஜனாதிபதியின் அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் குறைக்கக்கூடிய வெற்றியை பெற வேண்டும். அதுக்கு தமிழ் மக்களை ஒன்றாக நாங்கள் திரட்ட வேண்டும். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவது என்ற அடிப்படையில் தான் தமிழ் பொது வேட்பாளர் முன்வைக்கப்படுகின்றார். ஏனைய விடயங்கள் அதுக்குரிய கட்டமைப்புகளால் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இணைத்துக் கொள்ளப்படும்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
மரித்தவர்கள் லட்சியத்திற்காக உயிர் சிரா உயிர் தியாகம் செய்த அத்தனை லட்சிய புருஷர்களுடைய அந்த தியாகம் இன்றைக்கு இந்த நிகழ்விலே எங்களுடைய மக்களுடைய எழுச்சியை, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை, எங்களுடைய மக்களுடைய விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இன்றைய இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே இது தேவையான ஒரு விடயம். இது தனி தனியாக இந்த பொது வேட்பாளர் என்று ஒரு எல்லைக்குள் நிற்காது, தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை போராட்ட வடிவமாகவும் எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை அபிவிருத்தி ரீதியாக அல்லது அவர்களுடைய வறுமையை போக்கின்ற வகையிலே செயல்படுகின்ற, குறிப்பாக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற செயற்பாடுகளை தட்டி கேட்கின்ற, வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்களை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பாக இது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற நம்பிக்கையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு ஊட்டியிருக்கிறோம். அந்த வகையிலே வெறும் கையொப்பம் என்று இருந்து விடாது, எங்களுடைய தேசிய இனத்தினுடைய விடுதலை மக்கள் இன்றைக்கு தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலே இந்த கட்டம் கப் கட்டமைப்பானது மக்களுக்கான ஆறுதலான ஒரு விடயமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே நான் சொன்னது போல இந்த பிரிந்து இருக்கின்ற எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா நாட்டு தூதுவர்களும் சொல்லுகின்ற விடயம், உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படுமாக தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒன்றாக வாருங்கள். இப்பொழுது இந்த செய்தி எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒன்றாக அணிதிரண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வசனத்தை இனி நீங்கள் பேசக்கூடாது. எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை கட்டமைப்பின் ஊடாக நாங்கள் நிச்சயமாக நிலைநிறுத்துவோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
அரசியல் ஆர்வம் கொண்டவர்கள், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே பார்வையாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பங்காளர்களாக நாங்கள் இந்த செயற்திட்ட வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தே தீர வேண்டும். இது இன்றைய அவசர தேவை. ஒரு பாரிய மக்கள் இயக்கத்துக்கான கையெழுத்துக்கள் எங்களில் சிலரா சிலராலே இன்றைக்கு இடப்பட்டிருக்கின்றன. எங்களோடு இணைந்திருக்க வேண்டிய இன்னும் சிலர் இன்றைக்கு இங்கே இல்லை. ஒரு சிலர் மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களையும் வரவழைப்பது எப்படி என்கிற அடிப்படையிலே எங்கள் சிந்தனையும் செயற்பாடுகளும் அமையும் என்று நான் நம்புகிறேன். அரசியல் சூழல் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளுக்கு இடமில்லை. ஜனாதிபதிக்கு ஒரு வருஷம் கொடுப்பதா ரெண்டு வருஷம் கொடுப்பதா என்ற சிந்தனைக்கெல்லாம் இனி தமிழ் மக்கள் மத்தியிலே எந்த வடிவத்திலும் இடம் இருக்க முடியாது. நாங்கள் அனைவரும் பேசுகின்ற வார்த்தைகள், கூறுகின்ற வசனங்கள் எமது மக்களை குழப்பி விடாமல், எமது மக்கள் இன்றைக்கு எந்த இலட்சியத்தை இறுக பற்றி நிற்கிறார்களோ அந்த இலட்சியத்தின் மீதான பற்றினை வலுப்படுத்தும் விதத்திலே அமைவதை உறுதிப்படுத்த வேண்டியது எங்கள் எல்லோருடைய கடமையும் என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லி வைக்க விரும்புகிறேன். காலம் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வேகமாக செயற்பட வேண்டும். பேசிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. செயற்பட வேண்டிய நேரம், செயற்பட முடியும். செயற்பட்டால் ஒரு புதிய வரலாற்றை எமது மக்கள் காண முடியும். நாங்கள் தோற்கடிக்கப்பட்டவர்கள் அல்ல, தோற்றவர்கள் அல்ல. எங்கள் நீண்ட வரலாற்றிலே நாங்கள் ஒருபோதும் தோற்றது கிடையாது. ஏனெனில் தோற்கடிக்கப்பட்டதாக கருதப்பட்ட கூறப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் எங்கள் கரங்களுக்குள்ளே எடுத்துக்கொண்டு மேலிருந்து வந்திருக்கிறோம் என்பதுதான் வரலாறு. அந்த வகையிலே ஒரு வெற்றி வரலாற்றை எங்கள் சொந்த மண்ணிலே எங்களுக்கென ஒரு ஆட்சியை நிலைநிறுத்துகிற விதத்திலே, எங்கள் சுதந்திரத்தை நிலைநாட்டுகிற விதத்திலே நாங்கள் எல்லோரும் கூட்டாக, நான் என்பதை மறந்து, எனது கட்சி என்பதை மறந்து, நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக செயற்படுவீர்கள், செயற்படுவோம் என்கிற உறுதியோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இலகுவாக நாங்கள் நடைபோட முடியும் என்பதல்ல. பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம். பல்வேறுபட்ட சிக்கல்கள் எங்களுக்கு மேல் கொண்டு வரப்படும் என்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. இவை அவ்வளத்தையும் எதிர்த்து நாங்கள் போராடி போராடித்தான் நாங்கள் முன்னேற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இன்று இதனுடைய முக்கியமான நோக்கம், நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வரப் போகிறோம் என்றால் அந்த பொது வேட்பாளர் ஏன் என்பதற்கு பல காரணங்கள், நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக உள்ள இருக்கக்கூடிய விடயம், இதுவரை காலம் யுத்தத்துக்கு பிற்பாடு யுத்தத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் எங்களை கூப்பிடும், பேசும், ஆனால் எதுவும் நடக்காது. இப்பொழுது நாங்கள் ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறோம். நீங்கள் யாராவது பேச விரும்பினால் வரலாம், நாங்கள் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஒருமித்து ஒரு குழுவாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் நாங்கள் ஒன்றாக செய்து ஒரே செய்தியை அவர்களுக்கு சொல்லுகின்றோம். ஆகவே இப்பொழுது இனிமேல் அதை யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னது தேவை ஏற்பட்டால் இதனை நோக்கி அவர்கள் வருவார்கள். ஏற்கனவே நாங்கள் இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முன்பாக இதை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்த காலகட்டத்திலேயே நிச்சயமாக சிங்கள இடங்களில் அல்லது தென்பகுதியில் ஒரு அச்ச நிலை ஏற்பட்டது. இவர்கள் ஒன்றை உருவாக்கப் போகிறார்கள். எல்லோருமே தேடி வந்தார்கள். ஜேவிபியினர் வந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தார்கள், சஜித் பிரேமதாசா வந்தார்கள், வீடு வீடாக தலைவர்களை தேடி போனார்கள். இதெல்லாம் முன்னர் நடக்கவில்லை. கடந்த தேர்தலில், அதுக்கு முன்னர் நடந்த தேர்தல்கள் பார்த்தால் கொழும்பில் யாரோ ஒரு தரப்புடன் பேசி விடயங்கள் முடிந்துவிடும். ஆனால் இன்று தேடி வருகிற சூழ்நிலை எப்படி உருவானதென்றால், இவர்கள் ஒன்றுபட போகிறார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறார்கள், அதற்கு முன்பாக நாங்கள் இவர்களுடன் பேசி யாரை விலக்க வேண்ட முடியும் என்ற கணக்கில் தான் வந்தார்கள். இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்குக்கு மாத்திரமல்ல, கிழக்குக்கும் போகிறார்கள். ஆகவே அவர்கள் எங்களை தேடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
யுத்தத்திற்கு பின்னர் அந்த இரத்த நெடில் எங்கள் மண்ணை விட்டு காயாத அந்த நேர பொழுதில் சரத் பொன்சேகா அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்குமாறு கோரப்பட்டோம். உண்மையில் இந்த முன்வரிசையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் அதனை எதிர்த்தார்கள். அவ்வாறான ஒரு நிலை வேண்டாம் என்று சொல்லி கூட சொன்னார்கள். ஆனால் கட்சிகளுக்கு கட்டு, அதாவது தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற நிலை நிலையில் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிப்பதற்கு விருப்பம் இல்லாமலே பலர் கோரியிருந்தார்கள். இப்பொழுது அவர் இராணுவத்தின் மீது வெறுப்பிருந்திருந்தால் எனக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருப்பாரா என்று சொல்லி கேட்கின்ற நிலை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எடுத்த நிலைப்பாடு பிழை என்கின்றதை இன்று நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் கண்ணுக்கு முன்னாகவே. ஆகவே வரலாற்றில் நாங்கள் ஒரு சரியான திசை திருப்பலுக்காக இந்த பொது வேட்பாளர் விடயத்தை கையெடுத்திருக்கின்றோம். இதில் சிவில் அமைப்புகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை, தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் இணைந்திருக்கின்றன. இது மிக சவாலான ஒரு விடயம். ஏனெனில் பாராளுமன்ற தேர்தல்களின் பொழுது கூட நான் அறியத்தக்கனதாகவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு வாக்களித்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர்களுக்கு வாக்களித்தவர்களை கோருகின்ற பொழுது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் ஒரு தமிழ் தேசிய அணி இருக்கின்றதாக சொன்னார்கள். ஆகவே அந்த வேட்பாளருக்கு வாக்களித்தேன் என்று சொல்லி சொன்னவர்கள் இருக்கின்றார்கள். அந்த சவாலை நாங்கள் முறியடிக்க வேண்டும். இலங்கை மக்கள் வாக்களித்துத்தான் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவதாக இருந்தாலும் கூட அவ்வாறு அந்த மக்களை வாக்களிக்க வைப்பதற்கு தலைவர்களை கொண்டு, ஊடகங்களை கொண்டு வல்லாதிக்க சக்திகள் அனைத்தும் மூளைச்செலவு செய்யும். இந்த மக்களுக்கு எந்த ஜனாதிபதி தேவை என்பதிலும் பார்க்க தங்களுடைய நாட்டுக்கு இங்கே இந்த ஜனாதிபதி கதிரையில் எவர் இருந்தால் தங்களுடைய நாட்டினுடைய நலனுக்கு நன்மை என்று தீர்மானிக்கின்ற அந்த சக்திகளுடனும் எதிர்த்து நாங்கள் போராட வேண்டியிருக்கும். நிச்சயமாக பொது வேட்பாளர் என்கின்ற தமிழ் அரசியல் வரலாற்றினுடைய திருப்புமுனையாக போகின்ற இந்த விடயத்தை கையில் எடுத்து வெற்றியடைவு செய்வதற்கு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தனது சக்திக்கும் அப்பாற்பட்டு உழைக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் சர்வதேச நாடுகளுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறி, அதாவது இங்கே ஒரு விடுதலை போராட்டம் அல்ல, இது ஒரு பயங்கரவாத போர், பயங்கரவாத போர் தான் இங்கே நடக்கின்றது. இந்த பயங்கரவாத போரை முடிவு கொண்டு வந்ததன் பின்னர் நாங்கள் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்று கூறியே அந்த போராட்டத்தை அளித்தார்கள். ஆனால் அதற்கு பின்னர் இன்று வரை எங்களுடைய எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டதாக இல்லை. ஆகவே நாங்கள் தொடர்ந்து இவர்களை நம்பி நாங்கள் வாக்குகளை அளிப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆகவே நாங்கள் இந்த தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி என்ன காரணத்தை கொண்டு எங்களுடைய உரிமை போராட்டத்தை அளித்தார்களோ அவர்களுக்கு இங்கே தொடர்ந்தும் பிரச்சனை இருக்கின்றது என்பதை கூறுவதற்காகவும், சிங்கள தேசத்துக்கு தொடர்ந்தும் எங்களுடைய பிரச்சனையை எடுத்து கூறுவதற்காகவும் நாங்கள் கட் கட்டாயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய பிரச்சனைகளை உலகறிய செய்ய வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
ரெண்டாயிரத்தி பத்துக்களில் கருத்து நிலையாக வந்து அது ஒரு செயல் வடிவத்துக்குள் எங்களை இழுத்து விட்டதில் மக்கள் மனு அதற்கு ஒரு தனித்துவமான காத்திரமான ஒரு இடமும் முக்கியத்துவமும் இருந்தது. அதன் ஸ்தாபகர் டான் டிவியினுடைய குகநாதன் அவர்கள் அதனுடைய ஆரம்ப பொறியை தொடக்கி வைத்திருந்தார். அது பின்னர் பல மாவட்டங்களுக்கு ஊடாக உரையாடப்பட்டு ஒரு நிறைவான ஒரு சூழலுக்குள் மீளவும் இதே அரங்கில் இதே அரங்கில் தொடங்கினோம். இதே அரங்கில் ஒரு நிறைவான ஒப்பமிடலோடு நிறைவு செய்திருக்கின்றோம். ஒரு ஆரோக்கியமான பயணத்துக்கான ஒரு முதல் படியை இந்த சூழலில் நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த சூழலுக்காக உழைத்த, இந்த சூழலுக்காக பங்கெடுத்த, இந்த சூழலோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற அவா கொண்ட ஒவ்வொருவரும் இங்கே இருக்கிறீர்கள். கட்சிகள், கட்சிகளுடைய தலைவர்கள், உங்களுடைய நேரங்கள், காலங்கள், தொழில் எல்லாவற்றையும் கடந்து இந்த விடயத்துக்கான உழைப்பை அதிகம் செய்திருக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து இந்த அரசியலினுடைய வடிவம் ஒரு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மக்கள் பொதுச்சபையும் அதே போன்று தமிழ் தேசிய கட்சிகள். இதில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் கட்சியும் சேர்ந்து கட்சிகளும் சேர்ந்து இணங்கி இருக்கின்ற இந்த விடயம் ஒரு திறந்த விடயமாகவே பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்திலும் ஏனைய கட்சிகள் இதுக்குள் அழைத்து வரப்படுவதற்கும் அந்த கட்சிகள் இதனோடு சேர்ந்து பயணிப்பதற்கும் அதே போன்று சிவில் அமைப்புகள் சேர்ந்து பயணிப்பதற்கும் உரிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் இந்த அரங்கும் இந்த உடன்பாடும் தனக்குள்ளே கொண்டிருக்கின்றது என்பதை குறிப்பிட்டு.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இதோடு இந்த வாரத்தினுடைய சாட்சியம் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்த விடயம் தந்தை செல்வா கலையரங்கத்திலே நடைபெற்ற பொது கட்டமைப்புகள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு, எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான வாய்ப்பு, அது சார்ந்த நடவடிக்கைகளை பார்த்தோம். ஆகவே மீண்டும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சாட்சியம் நிகழ்ச்சியோடு மற்றுமொரு விடயப்பரப்பை மக்களுக்கான மக்களின் குரலாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறோம். நன்றி.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.